Praise Lord. இயேசுவின் நாமத்தினால இந்த டெய்லி மன்னா என்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை நியாயாதிபதிகள் 4வது அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு அவள், நான் உன்னோடு கூட நிச்சயமாய் வருவேன், ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது. கர்த்தர் சிசெராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி தெபொராள் எழும்பி பாராக்கோடு கூட கேதேசுக்கு போனாள் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. தெபொராள் இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்கிற ஒரு நியாயாதிபதியாக, ஒரு தீர்க்கதரிசியாக கர்த்தர் வைத்திருந்தார். நீங்க முதல் வசனத்திலிருந்து 4வது அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை கானானிய 20 வருஷமாக கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தார்களா. யாவீன் என்கிற ராஜா கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் அவர்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தார். அவனை சேர்ந்தவன் தான் சிசெரா. இவன் எழும்பி இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வரும் பொழுது கர்த்தர் தெபொராளோடு கூட பேசி, தெபொராள் யுத்தத்துக்காக ஆயத்தமாகி போகிறாள். அவள் போகும்போது பாராக்கோடு கூட அவள் சொல்லுகிறான், நீதான் யுத்தம் செய்ய போகிற, நீதான் யுத்த களத்துல போய் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறேன்னு சொல்லும் பொழுது அவன் சொல்லுகிறான், பாராக் சொல்லுகிறான், ஐயோ நான் போக மாட்டேன், நீ என் கூட வந்தாதான். தெபொராளை நோக்கி சொல்லுகிறாரு, நீங்க என் கூட வந்தாதான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். அவன் முழுவதுமாக தீர்க்கதரிசியை சார்ந்திருக்கிறார். He totally depending on the prophet Deborah, not on God. தேவன் மீது சார்ந்திராதபடிக்கு தீர்க்கதரிசியாக தெபொராள் மேல சார்ந்திருக்கிறார். நடந்த காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் தெபொராளோடு பேசுறா, பாராக்க, இந்த பிரயாணத்துல உனக்கு மேன்மை கிடையவே கிடையாது, ஒரு ஸ்திரீக்கு தான் நான் இத யுத்தத்தினுடைய மேன்மையை கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் பேசுகிறார். இந்த வசனத்தை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் யாரை சார்ந்திருக்கிறீங்க அதை பொறுத்து தான் கர்த்தருடைய மேன்மை உங்களுக்கு உண்டாகும். நீங்க மனுஷர்களை சார்ந்திருப்பீனா நீங்கள் தேவனுடைய மேன்மை அல்லது உயர்வை, ஆசீர்வாதத்தை இழந்து போவீங்க. வேதத்துல நீங்க பாருங்க, எந்த மனுஷனெல்லாம் தேவனை நம்பி சார்ந்திருந்தானோ அவனை எல்லாம் கர்த்தர் மேன்மைப்படுத்தியிருக்கிறார். ஏலா பள்ளத்தாக்கில 40 நாட்கள் பெலிஸ்தியனாகி கோலியாத் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தான்.
எல்லாரும் யுத்த வீரர்கள். சவுலு, தாவீதுடைய அண்ணன்மார்கள் எல்லாரும் யுத்த வீரர்கள். ஒருவனாலையும் போக முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் அவர்களுடைய பலத்தை சார்ந்திருந்தார்களாம். ஆனா தாவீது என்கிற ஒரு மனுஷன் ஏலா பள்ளத்தாக்குல வரும் பொழுது கோலியாத்தை பார்த்து சொல்றான், இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தரை நிந்திப்பதற்கு விருத்த சேதனம் இல்லாத இவன் எம்மாத்திரம் என்று சொல்லி கர்த்தரையே சார்ந்திருந்ததுனால அவன் கோலியாத்தை முறியடித்தான். இஸ்ரவேலினுடைய சமஸ்த ஜனத்தின் மேலையும் கர்த்தர் தாவீதை ராஜாவாக மேன்மைப்படுத்தினார். எஸ்தர் கர்த்தரையே சார்ந்திருந்தபடியினால ராஜாத்தியாய் மாறினார். இப்படி வேதத்துல அநேகரை நீங்க பாருங்க, யாரெல்லாம் கர்த்தரை சார்ந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். நீ தீர்க்கதரிசியை சார்ந்திருக்கிறாயோ, ஏதோ ஒரு போதகரை, உபதேசியாரை, ஏதோ ஒரு ஊழியக்காரரை அல்லது அரசியல்வாதியை, மனுஷனை மனுஷியை நீ சார்ந்திருப்பாயானா தேவன் கொடுக்கிற மேன்மையை நீங்க இழந்து போவீங்க. மாறாக நீங்க தேவனை மட்டும் சார்ந்திருந்தீங்கன்னு நினைச்சுக்கோங்க, நிச்சயம் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் எத்தனை பெரிதாக இருந்தாலும் சரி, கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, யோசுவாவை கர்த்தர் சகல இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினாராம். அதே போல கர்த்தர் உன்னையும் மேன்மைப்படுத்துவார். எப்ப தெரியுமா? நீங்களும் நானும் கர்த்தரையே சார்ந்திருக்கும் போது நிச்சயம் அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். நீங்க கர்த்தரை சார்ந்திருப்பு இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவர் மேலேயே நம்பிக்கை கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். ஆண்டவரை என்ன இருந்தாலும் என்ன இல்லைன்னாலும், நான் என்ன பெற்றுக்கொண்டாலும் என்ன இழந்து போனாலும், உங்களை தான்ப்பா நான் பற்றி கொள்ளுவேன், உங்களை தான்ப்பா நான் சார்ந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு நீங்க இருந்தீங்கன்னா அதுதான் கர்த்தரை சார்ந்து இருக்கிறது. நிச்சயம் உங்க முகம் வெட்கப்பட்டு போகாது. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கையை வைத்து ஆமென்னு சொல்லிடுங்களேன். ஆமென். உங்க வேலையில, உங்க குடும்பத்துல, ஊழியத்துல நிச்சயம் கர்த்தர் உங்களை ஜனங்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவார். உன் சத்துருக்களுக்கு முன்பாக உன் தலையை அபிஷேகம் பண்ணி, ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்யும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆனா ஒரே கண்டிஷன் என்னன்னா, மனுஷனை அல்ல, பலத்தை அல்ல, கர்த்தரையே சார்ந்திருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, எப்பொழுதும் எந்த நேரமும் மனுஷனை அல்ல, எங்க பலத்தை அல்ல, உம்மையே சார்ந்திருக்கும்படியா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றிலையும் ஒரு மேன்மையை உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு நீர் உண்டாக்கி கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த இடத்துல எந்தெந்த பிள்ளைகளெல்லாம் மனுஷனை நம்பி ஏமாந்து போயிருக்கிறார்களோ அவர்களை உயிர்ப்பியும், உம் பக்கமாய் திருப்பும், மேன்மையும் உண்டாக்கும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you all.